அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரேவதி அம்பிகா. ஆத்திச்சூடி கதை சொல்ல போகின்றேன். கதையின் பெயர் ரோதனம் தவிர். கஜேந்திரன் ஒரு மளிகை கடை நடத்தி வருகின்றான். மிகவும் சாதுவானவன், யாரையும் எதிர்த்து பேச மாட்டான். அவனிடம் இருக்கும் ஒரு கெட்ட பழக்கம் எப்பொழுதும் எதையாவது புலம்பிக் கொண்டே இருப்பது. காலையில் நேரமாகிவிட்டதே என்று வேகமாக எழுந்திருத்து குளிக்க செல்வான். குளிக்கும்போது தண்ணீர் சூடாக இருந்தால் சில்லென்று இருக்கக்கூடாதா என்பான். தண்ணீர் சில்லென்று இருந்தால் சூடாக இருக்கக்கூடாதா என்று புலம்பிக் கொண்டே குளிப்பான். சாப்பிட உட்காரும்போது இட்லி வைத்தால் தோசை செய்யக்கூடாதா என்பான். தோசை செய்தால் இட்லி செய்யக்கூடாதா என்பான். சட்னி, கார சட்னி வைத்தால் தேங்காய் சட்னி வைக்கக்கூடாதா என்பான். தேங்காய் சட்னி வைத்தால் கார சட்னி வைக்கக்கூடாதா என்பான். இப்படி எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டே இருப்பான். மளிகை கடையை திறக்கச் செல்வான். ஐயோ, கடையை திறக்க வேண்டுமே, கடையில் உள்ள பொருட்களை எல்லாம் சுத்தம் செய்ய வேண்டுமே, எல்லாற்றையும் எடுத்து வைக்க வேண்டுமே என்று புலம்பிக் கொண்டே கதவை திறப்பான். பிறகு கடையில் நல்ல வியாபாரம் என்றால், அப்பா நான் ஒருவனே இருந்து எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றேனே, எனக்கு துணைக்கு ஆள் கூட இல்லையே, எல்லா வேலைகளையும் நான் ஒருவனே இருந்து செய்கின்றேனே என்று புலம்புவான். கடைக்கு யாருமே வரவில்லை, அவன் மட்டும் உட்கார்ந்திருக்கின்றான், எந்த வேலைகளுமே இல்லை என்றால், ச்சே இவ்வளோ நேரம் ஆகிட்டது, ஒருத்தர் கூட கடைக்கு வரலையே அப்படி என்று புலம்பிக் கொண்டே இருப்பான். இதனால் கஜேந்திரனின் மனைவி லோக்ஷனாவுக்கும் மகன் முகிலனுக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தது. அம்மா, அப்பா இப்படி பேசுவதால் நிம்மதியே இல்லை, அப்பாவை நாம் எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று ஒரு முடிவு செய்தனர். ஒரு நாள் காலை வேளையில் முகிலன், அம்மா சைக்கிள் மிதிச்சு மிதிச்சு ஸ்கூலுக்கு போறதுனால எனக்கு காலெல்லாம் வலிக்குதுமா, பள்ளிக்கு என்னால் போக முடியாது அப்படி என்று அழ ஆரம்பித்தான். பிறகு, அம்மா அங்க பள்ளியில படி படி எழுது எழுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால எனக்கு பள்ளிக்கு போகவே விருப்பம் இல்லை அப்படின்னு அழ ஆரம்பிச்சான். ஆனா கஜேந்திரன் மளிகை கடையை திறக்க வேண்டிய அவசரத்தினால அதை கவனிக்காம அவன் கடை திறக்க போயிட்டான். பிறகு அன்று இரவு கஜேந்திரன் வேலையை முடித்து வீட்டுக்கு வரும்போது முகிலன் வேகமாக ஓடி சென்று அப்பாவை கட்டி பிடித்து ஓவென்று அழுது, நான் இனி பள்ளிக்கு செல்ல மாட்டேன் என்று அழ ஆரம்பித்தான். பிறகு கொஞ்சம் சுதாரித்து கொண்ட கஜேந்திரன், என்ன நடந்தது, ஏன் எதற்காக இப்படி சொல்கிறாய் என்று கேட்டான். அப்பொழுது முகிலன், அப்பா இன்று ஆங்கில பாட வேளையில் தமிழ் ஆசிரியர் வந்துவிட்டார், நான் தமிழ் நூல் எடுத்து செல்லவே இல்லை, அதனால் எல்லோரும் முன்பு என்னை அடித்து விட்டார் அம்மா என்று அழுதான். பிறகு அறிவியல் பாட வேளையில் கணித ஆசிரியர் வீட்டு கணக்கு பாடங்களை கொண்டு வாருங்கள் என்று கூறி எல்லோருக்கும் அடி கொடுத்தார், அதில் நானும் அடி வாங்கினேன் என்று ஓவென்று அழ ஆரம்பித்தான். லோக்ஷனாவோ, ஐயோ என் மகன் எல்லாரும் முன் அடி வாங்குகின்றானே, எப்படி என் பிள்ளை நாளை பள்ளிக்கு செல்லும் அப்படி என்று அவளும் மனைவியும் ஒரு பக்கம் உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருந்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கஜேந்திரன், என்ன நடக்கிறது ஷோ பா என்று பக்கத்தில் முகிலனை அழைத்து, பாட புத்தகங்களை அனைத்தையும் எடுத்து செல்ல வேண்டியது உனது கடமை. ஏன் எடுத்து செல்லவில்லை? வீட்டு பாடத்தை வீட்டிலேயே முடித்து செல்ல வேண்டும். அதையும் ஏன் நீ செய்யவில்லை? இதையெல்லாம் உன்னுடைய பொறுப்புகள் தானே. இதை நீ சரிவர செய்திருந்தால் ஏன் உன்னை ஆசிரியர் திட்டப் போகிறார், அடிக்கப் போகிறார்? இதையெல்லாம் சரியாக செய். இப்படி அழாதே. இப்படி புலம்பிக் கொண்டே இருந்தால் வீட்டில் நிம்மதியே இல்லை. பா, எதற்கு வீட்டு வருகிறோம் என்று இருக்கிறது என்று கஜேந்திரன் கூறினான். சிறிது நேரம் அமைதியாக இருந்த முகிலனும் லோக்ஷனாவும், இன்று ஒரு நாள் நாங்கள் செய்ததற்கே உங்களுக்கு நிம்மதி கெடுகிறது என்று கூறுகிறீர்களே, நீங்கள் தினம் தினம் ஒவ்வொரு நேரங்களிலும் நீங்கள் இதையே தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அப்பொழுது எங்களுக்கு நிம்மதி கெட்டு போய்விடாதா என்று முகிலனும் லோக்ஷனாவும் சேர்ந்து கூறியதும் கஜேந்திரன் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தான். ஆம், நாமும் இப்படித்தானே நடந்து கொள்கின்றோம், இதனால் இவர்களுக்கும் நிம்மதிதானே கெடுகின்றது என்று அன்று முதல் கொஞ்சம் கொஞ்சமாக கஜேந்திரன் மாறத் தொடங்கினான். கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, எந்த ஒரு காரியத்தையும் நாம் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் எதிர்கொள்ள வேண்டும். அதை விடுத்து நாம் புலம்புவதால் எந்த ஒரு பயனும் இல்லை. நேரமும் நிம்மதியும் கெடுமே தவிர வேற எந்தவித பயனும் இல்லை என்பதே இந்த ரோதனம் தவிர் கதையின் பொருளாகும். நன்றி.